முருகர் ஆறுபடை வீடு இருக்குல்ல, அது எந்தெந்த ஊர்ல இருக்கு? கரெக்டாக பதில் சொல்றவங்களுக்கு ஐநூறுரூபா கேஷ் ப்ரைஸு. ஆ
அது
நான் உங்ககிட்ட மூணு கேள்வி கேட்குறேன். மூணு கேள்விக்கு ஆன்சர் சொன்னா உனக்கு ஐநூறுரூபா. முருகர் ஆறு படை வீடு இருக்குல்ல, அந்த ஆறு படையோட பேரு கேட்பேன். கரெக்டாக ஆன்சர் சொல்லிட்டுனா ஐநூறுரூபா.
ஆறுபடை ஆறுபடை முருகர்.
நான் இந்த மாதிரி
முருகர் ஆறு படை கோயில் இருக்குல்ல, அந்த முருகர் கோயிலோட பேர் சொல்லணும். கொஸ்டினுக்குமே நீ கரெக்டாக ஆன்சர் சொல்லிட்டுனா ஐநூறுரூபா கை மேல.
ஐநூறு ரூபாய்.
ஆ, முருகர் ஆறு படை கோயில் இருக்குல்ல, அது பேர் சொல்லணும்.
ஆறுபடை முருகர் கோயில். ஆறுபடை முருகர் கோயில்.
அக்கா, மூணு கேள்வி மூணு கேள்வி கரெக்டாக ஆன்சர் சொல்லிட்டீங்கன்னா ஐநூறுரூபா. ஆ? ஆறு படை முருகர் கோயில் இருக்குல்ல, அந்த ஆறு படையோட பேர் சொல்லணும். முருகர் ஆறு படை வீடு இருக்குல்ல, அந்த ஆறு படை வீடு பேர் சொல்லணும்.
ஆறுபடை வீடா? திருத்தணி, பழனி, அப்புறம் வந்துட்டு மயிலம், மயிலம்.
ஆஹா, அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.